வணக்கம், நான் தான் உங்கள் ITTI MUKILAN. மும்பையில் பெரிய ஒரு நாள் திருட்டு சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சொந்த அக்கா வீட்டிலேயே கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய்க்கு உள்ள நகையை திருடிட்டு போய் கிட்டத்தட்ட கரெக்டாக பத்து மணி நேரம் பத்து மணி நேரத்தில் போலீஸான அதிரடி நடவடிக்கையில பிடிச்சி ரெஸ்கியூ பண்ணி நகையை திருப்பி கொடுத்தாங்க. வாங்க என்ன வழியாக பார்க்கலாம். நிஷாங்கிற பொண்ணு வயசு இருபத்தி ஏழு, மும்பையில் இருந்துட்டு வராங்க. அவங்க வீட்டில் ஒரு மாமியார் இருக்குது. அந்த பொண்ணு டெய்லி வெளியில் வேலைக்கு போவாங்க போல. வெளில போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வெளில போகிற நேரம் பார்த்து வீட்டில் காலிங் பண்ணி சவுண்டு கேட்குது. அந்த மாமியார் போய் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஆள் தாடி வச்சுட்டு மாஸ்க் போட்டுட்டு தாடி வச்சுட்டு இந்த மாதிரி வீட்டு வாடகை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாரு. இல்லைங்க, எங்கள் வீட்டு வாடகைலாம் எதுவும் கிடையாது, எங்கள் வீட்டு வாடகை விடுறதில்ல, நான் டூலெட் போட போட்ட கிடையாது, போடவே இல்லையே எப்படி கேட்குறீங்கன்னு சொல்லி அந்த மாமியார் கேட்க, இந்த வயசான பொண்ணு கேட்ட உடனே இவங்க வந்து பேச்சு கொடுக்கறதுக்காகவே இல்லை நீங்கள் வேற இடத்துல இருந்தாலும் சொல்லுங்க, இல்லை இந்த ஏரியாவில் எங்கே இருந்தாலும் சொல்லுங்க, இல்லை யாராவது நம்பர் அந்த ஏஜென்சி வீடு பிடிச்சி வாடகை பிடிச்சி தர ஏஜென்சி நம்பர் இருந்தாலும் சொல்லுங்க, நான் கான்டாக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிற அந்த மர்ம நபர். பேச்சு கொடுக்க ஆரம்பிச்ச உடனே அந்த மாமன் நம்பிட்டாங்க. நம்பினதுக்கப்புறம் என் மீதை பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து சரி நம்ம ரொம்ப நேரமாக வீடு வாடகை தேடிட்டு இருக்கேன், கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாமா, கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருக்குது, ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி அந்த அந்த அம்மாட்ட கேட்குறான் இந்த மர்ம நபர். கேட்ட உடனே சரி ஓகே எமர்ஜென்சி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சரி போங்க இங்கே தான் இருக்கு உள்ளே போயிட்டு போங்கன்னு சொல்லி அமுச்சு விட்றாங்க. இவங்க பண்ண தப்பு முதல்ல வந்து யார் வீடு தெரியாத வீட்டுக்கு முன்ன பண்ண தெரியாம வீட்டுக்கு அலோ பண்ணியிருக்கிறது பெரிய தப்பு, பண்ணிடக்கூடாது. இவங்க அமிச்சிட்டாங்க. அமிச்ச உடனே பாத்ரூம் போயிட்டு வெளில இருந்துட்டு தண்ணி லீக் ஆகுது நீ கவனிக்கலையா, பைப் உடஞ்சிருக்கேன்னு சொல்லி கூப்பிட்றான் இந்த மர்ம நபர் அந்த அம்மாவை. இல்லையே லீக் ஆகலை உடையிலைன்னு சொல்லி இதுவும் இந்த அம்மாவும் ஒரு யதார்த்தமாக போய் பாத்ரூம் ஊட்டி பார்க்க டக்குன்னு கதவை சாத்தி பாத்ரூம் உள்ள தள்ளி கதவை சாத்தி கதவை பூட்டிட்டான். பூட்டினதுக்கப்புறம் இருந்த நகை வெள்ளியெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டான். அந்த அம்மா பாத்ரூம்ல கதவை தட்டி தட்டி பார்த்துருக்கு, கத்த ஆரம்பிச்சிருக்கு. பத்து நிமிஷம் ஆச்சு திறக்கல, கத்து பயந்து பயத்துல கத்த ஆரம்பிச்ச உடனே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஆஹ் ஒரு ஆள் வந்தாரு, என்னை கூட்டிட்டு போயிட்டாரு. உங்க வீடை செக் பண்ணும்போது வீட்டுல இருந்த நகை பணத்தெல்லாம் காணாம். உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸ் என்ன நடவடிக்கை கேட்காங்க பார்த்தீங்க அப்படின்னா உடனே அந்த லைன்ல உள்ள சிசிடிவி கேமரா செக் பண்றாங்க. சிசிடிவி கேமரா வந்து அவங்க வீட்டுல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்து ம- மறுமணம் தாடி வச்சுட்டு மாஸ்க் போட்டு ஒரு மருமகன் வர்றது காமிக்குது. திருப்பி போகும்போது மர்ம நபர் வீட்டுல இருந்து கிளம்பும்போது கொஞ்சம் வெளில போனதுக்கு அப்புறம் தாடியை பிச்சு எரிஞ்சிட்டு தாடியை பிச்சு எரிஞ்சிட்டு மாஸ்க்கை கழட்டிட்டு போறாங்க. இதுல அதிர்ச்சி என்ன அப்படின்னா அது ஒரு பொண்ணு, இது பெரிய ட்விஸ்டே அதில் அது பொண்ணு வந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த பொண்ணு இங்கே தான் போதும். இப்போ அந்த சிசிடிவி கேமரா அங்கேருந்து அந்த லைனில் கண்டினியூவாக எல்லாம் செக் பண்ணிட்டு வரும்போது ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஏற போகுது. சரி, ரயில்வே ஸ்டேஷன் போய் எங்கே இறங்குது, எந்த ஸ்டேஷன் இறங்குதுன்னு சொல்லி இங்கேருந்து எல்லா லைனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் நடவடிக்கை எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி அங்கே கான்டெக்ட் பண்ணி இப்போ பேசி இப்போ சிசிடிவி செக் பண்ணும்போது பார்த்தா குஜராத்தில் உள்ள நவ்சாரி அப்படிங்கிற இடத்துல இறங்குது. இறங்கி எல்லாம் ஃபேஸ்லாம் சிசிடிவி கேமரா கேப்சர் கேப்சர் பண்ணி போலீஸ் போய் பிடிக்கிறாங்க. அந்த பொண்ணை பிடிச்சி ஒன்றரை கோடி ரூபா மதிப்புள்ள தங்க நகையெல்லாம் ரெஸ்கியூ பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கு என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த சிசிடிவி கேமரா ரெக்கார்ட் பண்ணி இது ரெஸ்கியூ பண்ணாங்கல்ல, அந்த சிசிடிவி கேமராவை அந்த நிஷாங்கிற பொண்ணுக்கு அமுச்சு விடுறாங்க. இந்த பொண்ணு தான் ஆடி உங்களுக்கு முன்ன பொண்ணு பழக்கம் இருக்கா, உங்க உறவினர் தானா, இல்லை வேற ஏதாவது கான்டாக்ட் இருக்கா, இவங்களை முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க சென்ட் பண்றாங்க. இதோட பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய அதிர்ச்சியான விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு நிஷாங்கோட பொண்ணோட தங்கச்சியா, சிஸ்டர் ஜோதி இந்த பொண்ணு பேரு, தங்கச்சியாமா. இந்த பொண்ணு குஜராத்ல இருக்கு, இந்த பொண்ணு மும்பையில இருக்கு. எதனால திருடினான்னு சொல்லி பார்த்தா, ஷேர் மார்க்கெட்டில் முப்பது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆயிடுச்சு, என்னோட நகையெல்லாம் அடகு கிடக்கு, அதனால தான் நான் திருடினேன். சரி ஓகே, இங்கேயே நீ ஃபோக்கஸ் பண்ணி திருடுனங்கும் போது இங்கே யாருமே இல்லை எனக்கு தெரியும், உன் மாமியா மட்டும்தான் இருக்கும், என் அக்கா வெளில போயிடுவாங்க வேலைக்கு, அதனால தான் நான் வந்து திருடிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. இதனால என்ன நடக்கு, அந்த நகையை ரிஸ்க் பண்ணி அந்த அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு அந்த பொண்ணை கைது பண்ணிடுறாங்க. இந்த சம்பவம் வந்து மும்பையில பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கூட பிறந்த தங்கச்சியை அக்காவோட ந- நகையை வீட்டில் போ வீடு போய் திருடிட்டு போனது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ் அந்த பொண்ணு நினைச்சது வீட்டில் யாருக்கு மேலே திடீர்னு ஈஸியாக தப்பிச்சிடலாம், மாறுவேஷம் போட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சது. ஆனால் இப்போ டெக்னாலஜிக்கு என்னதான் மாறுவேஷம் போட்டாலும் எப்படி பிடிச்சி பிடிச்சிருவாங்கிறது அந்த பொண்ணு தெரியாம போச்சு. வேற இடத்துல போய் திருடணும் அப்படின்னா மாட்டிக்கிடுவோம், இங்கே திருடலாம் அவ்வளோ சீக்கிரம் மாட்ட மாட்டோங்கிற நம்பிக்கை தெரியுது. இந்த மாதிரி யாராவது வந்து கேட்டாவோ இல்லை யாராவது என்கொயரி பண்ணாவோ அட்ரஸ் கேட்டாவோ தண்ணி கேட்டாவோ ஒரு செகண்ட் யோசிங்க. ஆஹ் டக்குன்னு கதவை திறந்துட்டோ ஆஹ் அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்குள்ள அனுப்பிச்சிடாதீங்க, வீட்டுக்குள்ள கூப்பிட்றாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா யார் எந்த நேரத்தில் எப்படி வருவாங்கிறது யாருக்கும் தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நெக்ஸ்ட் டைம்ல சந்திப்போம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.